வணக்கம். செந்தன தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை வாசிப்பவர் தார்மிகா ஞானநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் ஏற்பட போகும் பலத்த மின்னல். 13 வயது சிறுமி சித்தப்பாவால் வன்கொடுமை. புலமை பரிசில் பரீட்சை நடைபெறும் திகதி அறிவிப்பு. மொட்டு கட்சியுடன் இணையும் முன்னாள் எம்பிகள். உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை. கோர விபத்து, தாய் ஸ்தலத்தில் பலி. நாமல் ராஜபக்சவுக்கு மீண்டும் சிக்கல். மியன்மாருக்கு கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை உதவி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் மேற்கு சப்ரகமுவ, வடமேற்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை, மொனராகலை மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இன்று இரவு 11 மணி வரை வானிலை முன்னறிவிப்பு அமலில் இருக்கும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று எச்சரித்துள்ள திணைக்களம், மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. சோளம் கொடுக்க சென்ற 13 வயதுடைய சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த சித்தப்பா கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிராந்துருக்கோட்ட பகுதியைச் சேர்ந்த சிறுமியொருவர் தனது தாயின் அறிவுறுத்தலுக்கு அமைய சித்தப்பாவின் வீட்டுக்கு சோளம் கொடுக்க சென்றிருந்த போது சிறுமி மீது பாலியல் வன்கொடுமை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்திற்கு பிற்பாடு பாடசாலையில் குறித்த சிறுமியின் நடத்தையில் மாற்றத்தை கண்ட ஆசிரியர்கள் சிறுமியுடன் விசாரித்த போது இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசை பரீட்சை ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஏப்ரல் 4 முதல் ஏப்ரல் 30 வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மேலும் 6 பேர் மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்துள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்சவை களமிறங்குவதற்கு மொட்டு கட்சி தீர்மானித்திருந்த நிலையில் அந்த முடிவை மீறிய இவர்கள் ரணிலை ஆதரித்திருந்தனர். இவ்வாறு ஆதரித்திருந்த மொட்டு கட்சி உறுப்பினர்கள் சிலர் அரசியல் ரீதியில் அனாதையாக்கப்பட்டுள்ளனர்.
இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே மீண்டும் தாய் கட்சி நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர். இதற்கமைய முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன, முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித்த ராஜபக்ஷ, முன்னாள் எம்பிகளான அகில எல்லவல உப்புல் ராஜபக்ஷ உள்ளிட்டவர்களை இவ்வாறு மொட்டு கட்சியில் மீள இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்துக்கான அரிசி இறக்குமதி முன்னேற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் பிற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை உள்நாட்டு அறுவடைகளில் இருந்து வழங்க முடியும் என்று பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நுகர்வோர் எந்தவித சிரமத்தையும் சந்திப்பதை தடுக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று அவர் கூறினார். அனுராதபுரம் கொக்கிராவை பகுதியுள்ள ரயில் கடவைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் தாய் உயிரிழந்துள்ளதுடன் தந்தை மற்றும் இரு பிள்ளைகள் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் ஒன்று அனுராதபுரத்தில் இருந்து கொக்கிராவை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த தந்தை, தாய் மற்றும் இரு பிள்ளைகள் படுகாயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தாய் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது சட்டத்தரணி அந்தஸ்தை மோசடியாக பெற்றாரா என்பதை விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிக்கையிடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவானது கொழும்பு தலைமை நீதவான் தனுயா லக்மானியினால் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச சட்டபூர்வ அந்தஸ்தை பெற்றது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மை கருத்தில் கொண்டு தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். லஞ்சம் அல்லது ஊழலை எதிர்த்து போராடும் குடிமக்கள் சக்தியால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் விசாரணை அறிக்கை சமர்ப்பித்த சிஐடி தெரிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை மற்றும் மல்வத்து அஸ்கிரிய பீடம் ஆகியவை இணைந்து 1,50,00,000 ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளன. பூகம்பத்தால் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையிலும் மியன்மார் மக்களின் நல்வாழ்வு மற்றும் மீளெழுச்சிக்கு பிரார்த்தனை செய்யும் வகையிலும் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றது. இந்த வழிபாடு நேற்று நடைபெற்றதோடு மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் அனுநாயக்க தேரர்கள், குரு உறுப்பினர்கள் மற்றும் மகா சங்கத்தினருடன் புனித தந்த தாதுவுக்கு அருகில் ஒன்று கூடி பிரித்தோதி ஆசீர்வாதங்களை வழங்கினார். இந்த நன்கொடை அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் மற்றும் ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவதன நிலைமை ஆகியோரால் இலங்கையில் உள்ள மியன்மார் தூதரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது.
இத்துடன் செந்தணலின் இரவு நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் எமது பிரதான செய்திகள் நாளை இரவு 8 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.